அற்புதமான விஷயம். திருக்கோலக்கா என்கிற இடத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி பாடுகிறார். நீர் தேங்கி உள்ள மடையில் வாழை மீன்கள் எல்லாம் துள்ளிப்பாயுமாறு பெண்கள் கையால் குடைந்து நீராடும் நீர்நிலைகளே உடையது. திருக்கோலாவில் திருக்கோலக்காவில் எழுந்திருக்கிற இறைவா, அடைமுடியும் அந்த முடியிலே ஒரு பிறை நிலவையும் திருமேனி முழுதும் பூசப்படும் பூச்சாக திருநீற்றையும் பூசியிருக்கிறாய். இடையிலே ஆடையாக கோவண உடையும் பெற்றிருக்கிறாய். இப்படிப்பட்ட உருவத்துடன் விளங்குவது ஏன் என்று தெரியவில்லை என்று நம்முடைய ஞானசம்பந்த சுவாமிகள் பாடுகிறார். அவர் பாடின உடனே திருக்கோலக்காவில் அந்த ஞான குழந்தைக்கு ஐந்தெழுத்து பொறிக்கப்பட்ட பொற்தாளம், தங்கத்தால் செய்யப்பட்ட தாளத்தை சிவபெருமான் வழங்கினார். அவரது தாளத்தின் இனிமை பொங்கும் பாட்டு செய்தார். பலரும் அடியவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். அவரது திருவடி நிழல் மண்மேல் படவேண்டி சம்பந்தரின் தாயாரின் ஊரான திருத்தணி பள்ளியிலும் மக்கள் வரவேற்கப்பட்டார்கள். இப்பொழுது அந்த பொற்தாளத்தோடு இந்த திருக்கோலாக்கள் பாடும்போது அதையும் தாய் ஊரான திருநனி பள்ளியிலும் பாடி சிவனை வழிபட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது பாடலை பார்ப்போம். மடையில் வாய் பாயம் மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உலாம் சடையும் திரையும் சாம்பல் பூச்சுங்கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ என்று பாடிவிட்டு அப்படியே திருநீலகண்டரின் யாழிசையில் மெய்மறந்து உருகினார் சம்பந்தர். அதனால் தாம் எங்கு சென்றாலும் இந்த திருப்பாணரையும் நிழல் போல அழைத்துச் சென்று இந்தமிழ் பாடலுக்கு ஆக பாடல் மூலம் பொற்றாளம் பெற்றதை மிகப்பெரிய சிறப்பாக நாம் கருதுவோம். அது மட்டும் இல்லை, சிதம்பரத்து இறைவனை தரிசிக்கும் ஆவலோடு தொடர்ந்து செல்கிறார். அடியார்கள் தொடர்ந்து வர முதல் யாத்திரை முடிந்து விட்டது. இப்போது இரண்டாம் தலையாத்திரை சிதம்பரத்தை நோக்கி செல்கிறார். அப்பொழுது திருநீலகண்டரின் விண்ணப்பத்தின்படி பாணரின் சிற்று ஊரான எருக்கத்தம்புலியூர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த பாணர் எங்க ஊருக்கு கொஞ்சம் வாங்கன்னு போகிறார். உடனே அங்கு கோயில் கொண்ட சிவபெருமானை போற்றி பதிகம் பாடினார். அங்கிருந்து அப்புறம் திருமுதுகுன்றம், திருநெல்வேலி இந்த தரி திருத்தலங்களெல்லாம் தரிசித்தார். கடைசியில திருவரங்கத்துறை என்னும் திருத்தலத்துக்கு சென்றார். அங்கே இறைவன் அருளால முத்துப்பல்லக்கும் முத்து சாமரமும் அவ்வூர் அந்தணர்களிடம் அன்பு பரிசாக பெற்றார். அங்கே அந்தணர்களெல்லாம் சேர்ந்து முத்து பல்லக்கு கொடுத்தார்கள், முத்து சாமரம் எல்லாம் கொடுத்தார்கள். அது நாள் முதற்கொண்டு திருஞான சம்பந்தர் யாத்திரைகள் அடியார்கள் புடைசூழ அந்த முத்து பல்லக்கிலே தான் சென்றார். இது அவரது அன்பு தந்தையார் சிவபாத இருதயருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தன்னுடைய குழந்தைக்கு முத்து பல்லக்கு கொடுத்தாங்களே, முத்து சிவிகி கொடுத்தாங்களே என்று சந்தோஷப்பட்டார். சாமரம் முத்து பல்லக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ ஒரு பாட்டு பாடினார் நம்ம சுவாமிகள். எந்தை ஈசன் எம்பெருமான் ஏரமர் கடவுள் என்று ஏத்தி சிந்தை செய்பவர்க்கு அல்லால் சென்று கை கூடுவது அன்றாய்.
கந்த மாமலருந்தி கடும்புணன் இவாமல்கும் கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள்தம் அருளே என்று ஆக திருநெல்வாயிலே அறத்துறையிலே எந்திருக்கும் சிவபெருமானே என்று அழகிய மலர்களை ஏந்தி கொண்டு வருகின்ற வெள்ளம் பெருகி வருகின்ற நிவா நதியின் கரை மேலே இருக்கிற சிவபெருமானே என்று சொல்வதை இடபாகனத்தில் இருந்திருப்பவனே என்று பலமுறை போற்றி புகழ்ந்து மன்றி ஒன்றி வழிபட்டால் அவர்களுக்கு எல்லாம் கிடைக்கணும் ஒன்றும் இல்லை அப்படின்னு அற்புதமாக பாடினார். இது இரண்டாம் தல யாத்திரையின் போது பாடப்பட்டது. நன்றி, வணக்கம்.